தப்பி ஓடிய காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் ஒரு மணி நேரம் கழித்து மீண்டும் தாமாக சிறைக்கு வந்துள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஸ்ரீராம். ஸ்ரீராம், வணக்கம். என்ன நடந்தது ஸ்ரீராம்?
நீதிமன்றத்தை கடந்த 2 மணி நேரமாக பரபரப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாவட்ட நீதிபதி செம்மல் அவருடைய தீர்ப்பின் காரணம், உத்தரவின் காரணமாக காவலர் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் அவர்களை இங்கு கைது செய்து 15 நாட்கள் சிறையில் அடைக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். அந்த உத்தரவின் போது வழக்கறிஞர்கள் மற்றும் காவலர்கள் அவரை முற்றுகையிட்டு சிறை வரைக்கும் அழைத்து சென்றார்கள். அந்த சிறைக்கு அருகே 100 மீட்டர் தூரம் இருக்கும்போது சங்கர் கணேஷ் டிஎஸ்பி அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து தற்போது மீண்டும் சிறைவாசல் அவராகவே தானாகவே முன்வந்து அவராகவே அங்கு நின்று கொண்டு நீதிமன்ற உத்தரவு அந்த நகல் இன்னும் வரவில்லை என்றும் அதுக்காக காத்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்து மீண்டும் சிறைக்கு செல்வதற்கான தயாராக இருக்கிறார். இது குறித்து காவலரிடம் கேட்டதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக ஒரு காவலருடைய வாகனத்தில் அசுர வேகத்தில் ஒரு வாகனம் சென்றதாகவும் அதில் டிஎஸ்பி இருந்ததாகவும் தெரிவிக்கிறார்கள். இல்லை இல்லை, சக காவலர்கள் ஒரே அந்த யூனிஃபார்மில் இருந்ததன் காரணமாக அந்த டிஎஸ்பி அடையாளம் காண முடியாத சூழ்நிலை அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணுகாஞ்சி காவல் நிலையத்தில் தான் அருகில் நின்று கொண்டிருந்ததாகவும் இது குறித்து சொல்கிறார்கள். நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் தரப்பு கேட்டபோது ஒரு மணி நேரம் எங்கு சென்றார், அதன் காரணம் என்ன, பல்வேறு தொலைக்காட்சிகளில் தப்பியோடிய தகவல் வெளியாகி நீதிமன்றம் நீதிபதிக்கே தகவல் கொடுக்கப்பட்டு அவங்க ஆலோசனை நடைபெற்று சூழ்நிலையில் காவல்துறையினர் அவர்களே ஏதோ ஆலோசனை நடத்தி அதன் பின்பாகத்தான் டிஎஸ்பி சங்கர் கணேசை தாமாக முன்வந்து ஆஜர்படுத்தியதாக கூறுகிறார்கள். தற்போது ஒருபுறம் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலும் வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதி சக நீதிபதி ஊழியர்களுடன் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. தற்போது டிஎஸ்பி சங்கர் கணேஷ் ஒரு மணி நேரத்துக்கு பிறகாக தப்பி ஓடிவிட்டு மீண்டும் தாமாக முன்வந்து சிறைக்கு செல்வதற்காக சிறை வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.